எட்டயபுரம் பாரதியார் மணிமண்டபத்தில் பழுது காரணமாக மூடப்பட்டுள்ள ஆவண காப்பகத்தை சீரமைத்து உடனடியாக திறக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் மகாகவி பாரதியாரின் நினைவாக மணிமண்டபம் அமைந்துள்ளது. இங்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் சார்பில் ஆவண காப்பகம் திறக்கப்பட்டது. இங்கு பாரதியாரின் கட்டுரைகள் மற்றும் கவிதைகள் அடங்கிய ஐநூறு புத்தகங்கள், தமிழகத்தைச் சேர்ந்த பிற எழுத்தாளர்களின் புத்தகங்களும் வைக்கப்பட்டிருந்தன. இது ஆராய்ச்சி படிப்பு படிக்கும் அப்பகுதி மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்து வந்தது. இந்நிலையில் ஆவண காப்பக கட்டடம் சேதமடைந்து சிமிட்டி பூச்சு பெயர்ந்து விழுந்துள்ளது. இதன் காரணமாக கட்டடம் மூடப்பட்டுள்ளதால் வாசகர்கள் ஏமாற்றமடைந்துள்ளனர். இதுகுறித்து புகார் அளித்தும் பல்கலைக்கழக நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் காலம் தாழ்த்தாமல் அதிகாரிகள் ஆவண காப்பக கட்டடத்தை சீரமைத்து மீண்டும் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இதுல இருக்கக்கூடிய அந்த ஆவண காப்பகம் பாத்தீங்கன்னா அவருடைய சிறப்பு நூல்கள் எல்லாம் இங்க நிறைய இருக்குது. இப்போ ஒரு இருபது நாளா பூட்டி வச்சிருக்காங்க. என்னன்னு விசாரிக்க போனா அதுல ஒரு சின்னதா ஒண்ணு இல்ல, ஒரு சின்ன வே- வேலை இருக்கு. முன்னாடி ஒரு ஸ்லாப் விழுந்து போச்சு, அதை செப்ப அதை கட்டி தர மாட்டேங்காங்க. அதனால அதை இன்னும் அதை திறக்க முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. உள்ள யாரும் போனா மேல விழுந்துரும் அப்படிங்கிறக்காண்டி இருக்கிறாங்க. தயவு செஞ்சு அரசாங்கம் இதை கவனத்துல எடுத்து இந்த ஒரு சின்ன வேலையை ஆஹ், ஒரு நாள் வேலை தான், அழகா பார்த்து கொடுத்துடலாம். அதை பார்த்து கொடுத்து மக்கள் பயன்பாடு திருப்பி அதை கொடுக்கணுங்கிறத இதன் மூலமா கேட்டுக்கொள்கிறோம்.